இந்த வாட்டி நடக்கிற duleep trophy ஏன் இவ்வளோ ஹைப் இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கான காரணமே நம்ம சீனியர் பிளேயர் வர்றதுனால தான். ஏன்னா நம்ம கௌதம் கம்பீர் சொல்லிட்டாரு, ஏன்னா நீங்கள் போய் duleep trophy ஆடுங்க, ஏன்னா ஒரு மாதம் 45 நாள் வந்து ரெஸ்ட்டு கொடுத்துக்குறாங்க, வேறு எதுவும் மேட்ச் இந்தியாவுக்கு மேட்ச் கிடையாது, அதனால் நீங்கள் duleep trophy ஆடுங்கன்னு கௌதம் கம்பீர் ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போட்டனால நம்ம சீனியர் பிளேயர் எல்லாருமே வந்தனால தான் இது வருஷம் வருஷமாக நடக்கிற duleep trophy தான். ஆனால் அந்தளவுக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க மேக்ஸிமம். ஏன்னா இது வந்து சின்ன லீக் தானே அப்படின்னு போய்ட்டு நம்ம பிசிசிஐயே இப்போ கன்சல்ட் பண்ணி சீனியர் பிளேயர் ஆட சொல்லி இப்போ சீனியர் நம்ம ருத்ராஜ், நம்ம கில்லு, ரிஷப் பண்ட்டு, நம்ம விராட் கோலி வரல, சூரியகுமார் யாதவ் போன்ற பிளேயர்கள், லெஜெண்டரி பிளேயர்கள் வந்தனால இது ஒரு சரியான மேட்சாக இருக்கும். ஏன்னா ருத்ராஜ் இதில் நிரூபிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் கண்டினியூஸாக டெஸ்ட்டு, T20 வருது, அதில் கண்டிப்பாக வாய்ப்பு தரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ருத்ராஜ் இந்த மேட்ச்சில் ஒரு அதிகமான ரன் ரேட்டாக இருக்கணும், இல்லை அதிக ஸ்கோர் அடிச்சிருக்கணும். ஏன்னா ஒரு விக்கெட் கீப்பிங் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் அதிக ரன் அடிச்சாருன்னா கண்டிப்பாக ஒரு டீம் இருக்குது 100% வாய்ப்பு இருக்குது. அதே போல் நிறைய பிளேயர் இந்தியன் டீமுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறாங்க. நம்ம ரிங்கு சிங் பிளேயர்லாம் அவர் இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த இதில் வந்து இருந்தாலும் பரவாயில்ல, அந்தந்த பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்குறதுல நிரூபிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்தியன் டீமுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டெஸ்ட்டு நிறைய டெஸ்ட் இருக்குது, இதுக்கப்புறம் டெஸ்ட்டு அண்டு T20 தான் அந்த சீரீஸில் இவங்க கண்டிப்பாக இந்த சீரீஸில் அதிக ரன் ரேட் யார் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டினியூஸாக நம்ம இந்தியன் டீமில் வாய்ப்பு தரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கௌதம் கம்பீர் கொடுப்பாரு நினைக்கிறேன். ஏன்னா போன வாட்டி ருத்ராஜ் நீக்கிட்டார், இந்த வாட்டி நீக்க மாட்டார். நிறைய ஸ்ரீலங்கா சீரீஸில் இருக்கிறதுனால அதுலேயே நிறைய பிரச்சனை, நிறைய பேர் ஆர்டிகல், நிறைய பேர் லெஜெண்ட்ரிங்கெலாம் பேசுறதுனால இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு தூக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா திருப்பி அந்த மாதிரி பிரச்சனை ஆகக்கூடாதுன்ட்டு நம்ம கௌதம் கம்பீர் நினைப்பார். இதுக்கப்புறம் கண்டிப்பாக எடுப்பார்னு நினைக்கிறேன்.